ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் பெட்ரோல் விற்பனை நிலையத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். பல ஊர்திகள் தீக்கிரையாகின. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் பெட்ரோல் விற்பனை நிலையம் அருகே நிறுத்தப்பட்டிருந்த எரிவாயு கொள்கலன் சரக்குந்து மீது இன்று அதிகாலை வந்த மற்றொரு சரக்குந்து வேகமாக மோதியுள்ளது. இதனால் பற்றி எரிந்த தீயில் பெட்ரோல் விற்பனை நிலையமும் பற்றி எரிய தொடங்கியது. கொழுந்துவிட்டு எரிந்த தீ வேகமாக அந்த பகுதியில் இருந்த பல ஊர்திகளுக்கும் பரவியது. இதனால் அப்பகுதியே தீப்பிழம்பாக காட்சியளித்தது. இந்த தீ விபத்தில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என கருதப்படும் நிலையில் இதுவரை ஐந்து பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. பலர் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பயங்கர தீ விபத்தில் பெட்ரோல் விற்பனை நிலையம் உட்பட ஏராளமான ஊர்திகள் எரிந்து சேதமடைந்தன.